யாராவது உங்களை அவமானப்படுத்தினா உடனே உங்களுக்கு கோபம் வருதா? இல்லை பதிலுக்கு என்ன பேசணும்னு தெரியாமல் அந்த இடத்துல அமைதியாக இருந்துட்டு அப்புறம் வந்து அதை நினச்சி யோசித்து வருத்தப்படுறீங்களா? இனிமேல் அந்த கவலையே வேண்டாம். நான் உங்களுக்கு அவமானத்தை வெல்வது எப்படி அப்படின்னு சொல்ல போகிற இந்த அஞ்சு டிப்ஸ்களும் உலகத்தில் உள்ள டாப் சைக்காலஜிஸ்ட் சொன்ன டிப்ஸில் இருந்து தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வணக்கம் அண்ட் welcome to Kadhai Box Tamil. உங்களிடம் பேசி கொண்டிருப்பது Sudha. First point, kill them with kindness flip. அன்பால் வீழ்த்துதல். இது மிகவும் சுவாரஸ்யமான உத்தி. உங்களை ஒருவர் அவமானப்படுத்தும் போது நீங்கள் கோபப்படுவீர்கள் என்று நினச்சி தான் அவர் எதிர்பார்ப்பார். ஆனால் நீங்கள் மிதமிஞ்சிய அன்பையும் பாராட்டையும் கொடுக்கும்போது அவர் நிலை தடுமாறித்தான் போவார். ஏன்னா அவர் உங்களை காயப்படுத்த தான் நினைச்சாரு. ஆனால் நீங்கள் அவரை புகழ்ந்து அந்த சூழ்நிலையே தலைகீழாக மாற்றி விடுறீங்க. உதாரணமாக, ஒருத்தர் உன் பேச்சு யாருக்குமே பிடிக்கல, ரொம்பவும் மொக்கையா இருந்து அப்படி சொன்னாருன்னு வச்சுக்கோங்க. உடனே அந்த இடத்துல கோபப்படாமல் சிரிச்சுக்கிட்டே, நிஜமாவா சொல்கிறீங்க, என்னுடைய பேச்சு நல்லா இல்லையா, சரி பரவாயில்ல, ஆனால் இப்படி தைரியமாக வெளிப்படையாக சொன்னது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு, இப்படி என் குறைய எடுத்து சொன்னாதான் நான் அடுத்த தடவை திருத்திக்க முடியும் அப்படி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க. அவமானப்படுத்த நினச்சவர் அடுத்தது என்ன பேசுறதுன்னு தெரியாமல் உடனே வாயடைச்சி போவார். இந்த டெக்னிக் இந்த இடத்துல அவமானத்தை ஜெயிக்கிறதுக்கு ரொம்பவும் கை கொடுக்கும். முயற்சித்து பாருங்க. Second point, law of non attachment. பற்றற்ற நிலை. வார்த்தைகளுக்கு உயிர் கிடையாது. அதற்கு நீங்கள் உயிர் கொடுக்கும் வரை அது உங்களை ஒன்றும் செய்யாது. ஒருவர் உங்களை அவமானப்படுத்தும் போது அல்லது உங்களை பார்த்து கத்தும்போது அந்த வார்த்தைகள் எனக்கானது அல்ல அப்படின்னு நீங்கள் ஒரு நொடி முடிவு பண்ணிட்டா அந்த அவமான வார்த்தைகள் உங்களை ஒன்றும் செய்யாது. உங்களை தொடாமலேயே அது கீழே விழுந்துவிடும். இப்போ ஒருத்தர் உங்களுக்கு ஒரு பரிசு தர்றாருன்னு வச்சுப்போம். நீங்கள் அந்த பரிசை வாங்கலைன்னா அது யார்கிட்ட இருக்கும்? அது இன்னும் அவர்கிட்ட தான் இருக்கும் இல்லையா? அது போலத்தான் அந்த அவமான வார்த்தைகளும். Third point, mirror reflex theory. பிரதிபலிப்பு விதி. எதிராளி உங்களை நோக்கி சொல்லும் அவமானம் உண்மையில் உங்களுக்கானது அல்ல அது அவரோட அடிமனதில் அவருக்கு ஏற்பட்ட பாதிப்பின் பிரதிபலிப்பே. அவர் உங்களை ஒரு கண்ணாடி மாதிரி பயன்படுத்துகிறாரு. அவர் மனசில் இருக்கிற கோபத்தை உங்கள் மேலே காட்டி சமாதானம் தேடிக்கிறாரு. உங்கள் மேலே பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவரை கோபமாக பார்க்காதீங்க. அதற்கு பதிலாக பரிதாபமாக அவரை பாருங்க. அந்த பார்வையே அவரை நிலைகுலைய செய்திடும். இது ஒரு சரியான டெக்னிக், முயற்சித்து தான் பாருங்களேன். Fourth point, grey rock method, சாம்பல் பாறை முறை. உங்களை அவமானப்படுத்துகிறவங்களுக்கு நீங்கள் எந்த உணர்ச்சியும் காட்டாமல் இருப்பது தான் இந்த டெக்னிக். அவங்க உங்ககிட்ட என்ன சொன்னாலும் சரி, ஓ அப்படியா, சரி நல்லது என்ற ஒற்றை வார்த்தையை மட்டும் பயன்படுத்துங்கள். உதாரணத்துக்கு அவங்க உங்கள் ட்ரெஸ் நல்லாவே இல்லை இன்னைக்கு, ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், ஓ அப்படியா என்று மட்டும் சொல்லிவிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். உங்கள் உணர்ச்சிகளை தூண்ட முடியாமல் அவர்கள் தோற்று போவார்கள். இது அவர்களை வெல்ல ஒரு தலை சிறந்த உத்தி, நன்றாக வேலை செய்யும். Fifth point, success as a response, வெற்றியால் பதிலடி. இதுதான் எல்லா பதிலடிகளையும் விட வலிமையானது. மற்ற விதிகள் உங்கள் மனதை காக்கும் என்றால் இந்த விதி எதிராளியின் வாயை வாழ்நாள் முழுவதும் மூட வைக்கும் பவர்ஃபுல் விதி. உங்களை அவமானப்படுத்துகிறவங்களுக்கு நீங்கள் வார்த்தையால் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் உங்களை எங்கே மட்டம் தட்டினாங்களோ அந்த இடத்துல நீங்கள் இமாலய வெற்றி அடைஞ்சு காட்டுறது தான் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற நிரந்தர பதிலடி. யாராவது நீ லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை ஒதுக்கி வச்சாங்கன்னா அவங்க கூட சரிக்கு சமமாக உட்காந்து வாக்குவாதம் பண்ணாதீங்க. உங்கள் சக்தியை அதில் செலவழிக்காதீங்க. மாறாக உங்கள் சக்தியை ஜெயிக்கிறதுல மட்டும் செலவழிங்க. அவங்க வீசுகிற அவமான கற்கள் ஒவ்வொன்றையும் சேகரித்து வச்சு வெற்றிங்கிற கோட்டையை கட்டி அதில் ஏறி நின்று பாருங்க. அவர் கீழே நின்று அண்ணாந்து உங்களை பார்க்கும்போது உங்கள் உயரம் அவருக்கு புரியும். இது ஒரு பவர்ஃபுல் டெக்னிக், மறந்துடாதீங்க. அதனால் நட்புக்களே, ஒரு பாறை மேலே எவ்வளவு மழை பெஞ்சாலும் அந்த பாறை கரையாது. ஏனென்றால் அதுக்கு தன்னோட உறுதி என்னன்னு நல்லா தெரியும். உங்களை அவமானப்படுத்துகிறவங்க முன்னாடி சண்டைக்கு போகிறதும் கத்துறதும் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு மகத்தான வெற்றி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ ரியாக்ட் பண்ணாதீங்க. மாறாக எந்த இடத்துல உங்களை மட்டம் தட்டினாங்களோ அந்த இடத்துல ஜெயிச்சு காட்டுங்க. பழி வாங்குறதுல இருக்க சந்தோஷத்தை விட நீங்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவங்க முன்னாடி ஒரு சின்ன புன்னகை வீசிட்டு போகிறதுல இருக்கிற சந்தோஷந்தான் ரொம்பவும் பெருசு. அதுதான் அவங்க வாயை நிரந்தரமாக மூட வைக்கும் மூடி. உங்க தரமான பதிலடி உங்க வார்த்தைகள் இல்லை, உங்கள் வாழ்க்கையில தான் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு புதுக்கதையுடன் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். அன்றில் தன் சுதா. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரணும்னா Kadhai Box Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.